மானங்கெட்ட தமிழக அரசும் துப்பு கெட்ட மத்திய அரசும் ஒன்றும் கண்டுக்காம இங்க இருக்கிற இளைஞர்களை அவங்க தான் தூண்டி விட்டுருக்காங்க. இளைஞர்கள் அமைதியான வழியில தான் போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த மானகெட்ட தமிழக அரசுல ஓபிஎஸ்னு ஒரு முதல்வர் இருந்தாரு, இது வரைக்கும் அவர் காணா போயிட்டாரு. அபிராமி மெகாமால்ல சசிகலா அவங்களோட இணைந்து படம் பார்த்துட்டு இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த படத்தை முடிச்சிட்டாவது இங்க வர சொல்லுங்க. இங்க இருக்கிற இளைஞர்களை சந்திச்சு அவங்களோட கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுக்க சொல்லுங்க. Jallikattu அட்லீஸ்ட் இந்த வருஷம் தடையையாவது நீக்கி வாங்கி கொடுக்க சொல்லுங்க. பிஜேபியில் மானகட்ட வானதி ஸ்ரீனிவாசன் போன்றவங்களாம் இனிமேல் பேட்டி கொடுக்கறதை நிறுத்திக்க சொல்லுங்க. பிஜேபியோ இல்லை தமிழக அமைச்சர்களோ இனிமேல் தயவு செய்து பேட்டி கொடுக்கறத விட்டுட்டு இளைஞர்களை நல்ல வழியில் சந்திச்சு அறப்போராட்டத்தில் நடத்திட்டு இருக்க இளைஞர்களை வன்முறையில் போகாத அளவுக்கு சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரத்தில் காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றுங்க. வன்முறையில் இறங்கிட்டாங்கன்னா தமிழக அரசாங்கம் சரி இந்திய அரசாங்கமும் சரி மானங்கெட்டு போயிடுங்கிறத மறுபடியும் ஒரு ட்ரிப்பு பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு இருக்கவங்க அனைவரும் படித்தவங்க மட்டும் இல்லை, அனைவரும் ப்ரொஃபஷனல் கோர்ஸில் இருக்கவங்க கூட வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. தயவு செய்து இந்திய அரசாங்கம் கண்ணு இருந்தால் பாருங்க, காது இருந்தால் கேளுங்க, உப்பு தான் போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா தயவு செய்து இப்படி கொஞ்சம் திரும்பி பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ இங்கே எல்லாரும் எங்கள் சகோதரர்களோட எல்லாரும் கூட நாங்கள் உட்காந்துருக்கிறதுல எங்கள் குடும்பம் எல்லாமே இங்கே இருக்கிற சகோதரர்கள் எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்ல வார்த்தைகளே தேவையே கிடையாது. இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தா பொதுமக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவ்வளோ வேலைகளையும் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க, சின்ன குழந்தைங்களோட வந்து உட்காந்துருக்காங்க. இதை பார்த்தாவது மத்திய மாநில அரசு எல்லாரும் பணத்துக்காண்டி மற்றவங்க பின்னாடி போகிறத விட்டுட்டு, குடும்ப அரசியலை விட்டுட்டு இதை எல்லாரும் பார்த்து தயவு செய்து திருந்துங்க. தமிழக மக்களுக்காண்டி முதல்ல போராட்டத்தை முதல்ல திரும்பி பாருங்க. எல்லாரும் நேரம் எம்எல்ஏ எம்பி எல்லாரும் வீட்டில் போய் தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் மூழ்கி போயிட்டு தயவு செய்து டிவிலையாவது பார்த்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசிங்க. உங்கள் சின்னம்மாட்ட போய் கேளுங்க முதல்ல என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அதெல்லாம் கேளுங்க. அந்த அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு கூட எனக்கு தெரில, Jallikattu னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். என்னன்னைக்கும் பெண்கள் ஆதரவு என்றைக்குமே உண்டு Jallikattu க்கு.
Jallikattu நான் டிவியில் லைவாக பார்க்கணும். தமிழனுக்கு Jallikattu வேணும், Jallikattu இருந்தே ஆகணும்.
கிட்ட வந்து நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். அதுக்கு அவங்க வந்து எல்லா 3 கோரிக்கைகளுக்கும் கண்டிப்பாக சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மறுநாள் நாளைக்கு காலையில் முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்டிப்பாக டிவியில் மீடியாவில் இதை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. அறிக்கை நம்மளுக்கு சாதகமாக Jallikattu க்கு ஆதரவாக சொல்லியிருக்கேன்னு சொல்லி இப்போ எங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க அவங்க. ஓகேங்களா?
ஆனால் நம்ம தமிழக முதலமைச்சர் இதில் அறிக்கை விடுற வரைக்கும் நாங்கள்
இந்த அறிக்கை வந்து எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும் சாதகமாக தான் இருக்கும். நாங்கள் நம்பி இப்போ அங்கேருந்து வந்திருக்கோம். ஓகேங்களா?
அறிக்கை வர வரைக்கும் அமைதி முறையில் போராட்டம் நடத்துவோம்.
ஆனால் அறிக்கை வர வரைக்கும் போராட்டம் நடக்கும், போராட்டம் நடக்கும்.
அமைதி முறையில் போராட்டம் நடக்கும்.
அமைதி முறையில் போராட்டம் நடக்கும்.